தாராபுரம் சாரா நர்சிங் கல்லூரி விளையாட்டுப் போட்டி விழாவை சாரா நர்சிங் கல்லூரி தலைவர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மரியம் உல் ஆசிமா தலைமையில் நடைபெற்றது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் சாரா நர்சிங் கல்லூரி விளையாட்டுப் போட்டி கல்லூரியில் நடைபெற்றது. சாரா நர்சிங் கல்லூரி தலைவர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மரியம் உல் ஆசியா தலைமையில் நடைபெற்றது. இதில் பேராசிரியை செயலர் பெனசி பேகம் வரவேற்று பேசினார். கல்லூரி இயக்குனர் முகமது சதுர்தீன், கல்லூரி முதல்வர் டாக்டர் பி கல்பனா, கல்லூரி நிர்வாக அலுவலர் ராஜேந்திரன், கல்லூரி துணை செயலாளர் ஜூஹி ஜவான், கல்லூரி மக்கள் தொடர்பு அலுவலர் சகாபுதீன், கல்லூரி பேராசிரியை தமிழரசி, விளையாட்டு ஒருங்கிணைப்பாளர் பேராசிரியர் லியோ, கல்லூரி விளையாட்டு ஆசிரியர் நரேஷ்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கல்லூரி நிறுவனர் டாக்டர் ஜெயிலானி பேசுகையில், ஒலிம்பிக் போட்டியை இந்தியாவில் நடத்த மத்திய அரசு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்றும், ஒலிம்பிக் போட்டியில் ஹரியானா, ஒரிஷா ஆகிய மாநிலங்கள் முன்னோடியாக இருப்பதை கருத்தில் கொண்டு உடனடியாக தமிழக அரசு குழு அமைத்து அந்த மாநிலத்தில் ஆய்வு செய்து தமிழ்நாட்டில் ஒலிம்பிக் விளையாட்டுப் போட்டிக்கு தயார்படுத்த வேண்டும் என்று கூறினார். விழாவில் கோயமுத்தூர் மாநகர காவல்துறை துணை உதவி ஆணையர் சேகர் விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளையும் பதாகைகளையும் சான்றிதழ்களையும் வழங்கி பேசுகையில், கல்லூரியில் படிக்கும் மாணவ மாணவிகள் போதை பழக்கத்தை கைவிட வேண்டும், போதை பழக்கத்தில் இருப்பவர்களை மீட்டெடுக்க வேண்டும் போன்ற நல்ல அறிவுரைகளை வழங்கினார். தொடர்ந்து போதைப் பொருட்களை தொடமாட்டேன் என்று உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். கல்லூரியின் இயக்குநர் கே முகமது சதுர்தீன் நன்றி கூறினார். விழாவில் சிறப்பு விருந்தினர்களுக்கு புகழ்பெற்ற பணி நிறைவு காவல்துறை ஐஜி சந்திரசேகர் அவர்களின் மனைவியும் தென் சென்னை நாடாளுமன்ற உறுப்பினருமான தமிழச்சி தங்க பாண்டியன் எழுதிய நூல்கள், அரசியல் அமைப்பு சட்டம் போன்ற புத்தகங்களை நினைவு பரிசாக வழங்கப்பட்டன.
கூடிய சாரா நர்சிங் காலேஜ் இன்று மிக சிறப்பாக விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டது. இந்த ஆண்டு மாணவர்களோடு காவல்துறையிலிருந்து நானும் இதில் கலந்து கொண்டேன். இவருடைய மார்ச் பாஸ்டாக இருக்கட்டும், எல்லா விளையாட்டுகளும், யோகா, பல்வேறு கலை நிகழ்ச்சிகள், காவல்துறைக்கு இராணுவத்திற்கு இணையாக இவங்களுடைய பெரேடும் எல்லா நிகழ்ச்சியும் இருந்தது. மாணவர்கள் அனைவரும் மிகுந்த ஆர்வத்துடன் இதில் கலந்து கொண்டார்கள். இதற்கு உறுதுணையாக அனைத்து ஆசிரியர் பெருமக்களும், இயக்குநர்களும், செயலாளர் அவர்களும், சேர்மேன் அவர்களும், டைரக்டர் அவர்களும் இருந்தார்கள். மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஒழிப்பு உறுதிமொழி எடுக்கப்பட்டது. அது மாணவர்களும் அந்த உறுதிமொழியை சொன்னார்கள். அதை திரும்ப எல்லா மாணவர்களும் அதை வலியுறுத்தினார்கள். நானும் அந்த போதை ஒழிப்பு உறுதிமொழியை எடுத்தேன். அனைவரும் இதில் மிகுந்த உற்சாகத்தோடு பங்கு எடுத்துக்கொண்டார்கள். கண்டிப்பாக நாம் அனைவரும் இணைந்து தமிழ்நாட்டில் போதைப் பொருளை அறவே ஒழிக்க வேண்டும். இதுதான் தமிழ்நாடு காவல்துறையின், தமிழக அரசின் லட்சியம்.